jaib மற்றும் zaidh இரண்டு பிரபஞ்சங்களின் கதை, பாகம் 2. எனக்கு பிரியமான உலகத்தில் கண் விழித்தேன். சென்ற தடவை போல் அல்லாமல் எனது உள்ளத்தில் பூர்த்தியான தெளிவை உணர்ந்தேன். கட்டிலில் சற்று நேரம் என்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டேன். விடிகாலையிலேயே Zakir மாமா வீட்டுக்கு வந்து இருந்தார். அவர் தந்தையுடன் ஏதோ பேசிக்கொண்டு இருப்பது எனது அறையில் தெளிவாகக் கேட்டது. அக்கா என்னை தூக்கத்தில் இருந்து எழுப்ப வந்தாள். நான் ஏற்கனவே எழும்பியிருந்ததால் என்னிடம், வா, தந்தை அழைக்கிறார் என்றாள்.
நேற்று நான் அனைவரிடமும் நடந்து கொண்ட விதத்தை தான் இவர்கள் என்னிடம் கேட்கப் போகிறார்கள் என்று எனது உள்ளம் பயத்தில் அதிர்ந்து கொண்டு இருந்தது. வாசலில் அனைத்து குடும்ப நபர்களும் இருந்தார்கள். எனக்கு கை கால்கள் நடுங்கத் துவங்கின. தந்தை என்னிடம், zaidh, உன்னிடம் ஒரு முக்கிய விடயம் கூற வேண்டியிருக்கிறது என்றார்.
பயத்தால் எனது வலது கண் அதிர்வதை என்னால் உணர முடிந்தது. என்ன விடயம் என்று தயக்கத்துடனேயே கேட்டேன். அதற்கவர், உன்னுடைய உயர்கல்வி இந்த வருடத்துடன் முடிவடைகிறது. இப்போது உனக்கு முன்னால் பல வாய்ப்புகள் இருக்கின்றன. அவற்றில் 2 வாய்ப்புகள் மிக முக்கியமானவை என்றார்.
இவர்கள் எனது எதிர்காலத்தைக் குறித்து பேசுகிறார்கள் என்று அறிந்ததும் எனது உள்ளத்தில் இருந்த பயம் இருந்த இடம் இல்லாமல் சென்றுவிட்டது. இரண்டு வாய்ப்புகளும் என்ன என்று கேட்டேன். அதற்கவர், முதலாவது, நகர் பாடசாலையில் ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு ஆசிரியர் நியமனம். இரண்டாவது, எல்லை பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கும் வீரர்களுடன் செயலாற்றுவதும் வீரர்களின் கல்வி நடவடிக்கைகளில் முன்னேற்றுவதும் என்றார். ஆம், மிகவும் சந்தோஷமான செய்திதான். ஆனால் நான் zaidh அல்ல jaib என்பதால் zaidhin விருப்பம் குறித்து நான் சற்று அறிந்து கொள்ள வேண்டுமென்று மனதில் நினைத்துக் கொண்டு முடிவெடுக்க சற்று அவகாசம் கேட்டுக்கொண்டேன். பின்னர் மத்ரசாவுக்கு தயாராகி சைக்கிளில் மாமாவுடன் சென்று கொண்டு இருக்கும் போது, மாமா, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கவா என்று கேட்டேன். அதற்கவர் தாராளமாக என்றார். நான், எனக்கு கிடைத்திருக்கும் எந்த வாய்ப்பை பயன்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்று கேட்டேன்.
அதற்கவர், அட, இதில் சிந்திக்க என்ன இருக்கிறது? நீதானே வீரனாக வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டே இருப்பாய் என்றார். அப்படியென்றால் zaidhin விருப்பம் எல்லை பாதுகாப்பில் சேவையாற்றுவதுதான் என்பதனை புரிந்து கொண்டேன். மத்ரஸா வந்ததும் மாமாவிடம் விடை பெற்று மத்ரஸாவுக்குள் நுழைந்தேன்.
மத்ரசாவுக்குள் நுழைந்ததும் மாணவர்கள் அனைவரும் என்னை சுகம் விசாரிக்க சூழ்ந்து கொண்டனர். நேற்று நான் மயங்கி விழுந்ததை அனைவரும் அறிந்து இருந்தனர். ஆசிரியரும் என்னிடம் வந்து, zaidh, இப்போது எல்லாம் சரிதானே என்று விசாரித்தார். ஆம் என்று கூறி எங்களது வகுப்பறையில் நுழைந்தேன். சற்று நேரம் அமைதியாக எனது இருப்பிடத்தில் இருந்து சிந்தித்தேன். நான் jaib என்பது எனக்கு தெரியும். நான் இப்போது சுவாசித்துக் கொண்டு இருக்கிறேன். இதனை கனவு என்று ஒருபோதும் சொல்ல முடியாது.
நான் எனது உலகில் கேள்விகளால் குழம்பிப் போனேன் என்பது உண்மைதான். ஆனால் இந்த உலகில் நான் என்ன செய்கிறேன்? ஏன் சைதின் அழகான வாழ்க்கையை அபகரித்து இருக்கிறேன்? நான் எதை தேடுகிறேன் என்ற சிந்தனைகளும் கேள்விகளும் எனது உள்ளத்தில் ஊஞ்சல் ஆடின. ஆசிரியர்தான் எனதிந்த சிந்தனையை கலைத்தார். சைத், என்ன யோசனை? பாடத்தை துவங்கலாமா என்று கேட்டார். அந்த நாள் ஆசிரியர் இறை படைப்புகளின் நோக்கத்தை விளக்கினார். அவரது வார்த்தைகள் மிக தெளிவாக இருந்தன. மாணவர்களே, நன்கு கவனியுங்கள். உலகில் நாம் பார்க்கும் ஒவ்வொரு படைப்பினமும் ஒரு படைப்பாளனால் படைக்கப்பட்டதாகும். இந்த படைப்புகள் ஒவ்வொன்றுக்கும் இரண்டு அடிப்படை விடயங்கள் இருக்கின்றன. முதலாவது நோக்கம், இரண்டாவது கட்டுப்பாடுகள். இந்த இரண்டும் எப்போது ஒரு படைப்பினத்திடமிருந்து அகற்றப்படுமோ அப்போது அதன் அழிவு நிச்சயம். உங்கள் உடம்பில் உள்ள எந்தவொரு உறுப்பையும் சற்று பாருங்கள். இந்த ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. மட்டுமல்ல, அந்த உறுப்புகள் சீராக கட்டுப்பாட்டுடன் இயங்குகின்றன. கண்கள் நான் சத்தங்களை கேட்கப் போகிறேன் என்றாலோ, அல்லது இதயம் ஒரு மணி நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டாலோ என்ன நடக்கும்? பூமி சூரியனை நான் சுற்றுவதில்லை என்று முடிவெடுத்தால் என்ன நடக்கும்? நட்சத்திரங்கள் தனது பாதைகளில் பயணிப்பதில்லை என்று முடிவெடுத்தால் என்ன நடக்கும்? இது போன்றே மனிதனுக்கும் நோக்கமும் கட்டுப்பாடும் இருக்கிறது. மட்டுமல்ல, இவை அவசியமாகும். ஆனால் இதயத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் எந்த சுயதேர்வும் கொடுக்கப்படவில்லை.
ஆனால் மனிதனான நமக்கு சுய தேர்வு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஒருவேளை மனிதர்கள் அனைவரும் இறை கட்டளைகளின் அடிப்படையில் நடந்து கொண்டால், இதயமும் பூமியும் எப்படி குழப்பம் இல்லாமல் செயல்படுகிறதோ அதுபோல மனித வாழ்வும் மாறிவிடும். அவ்வளவுதான் என்றார். அவரது இந்த வார்த்தைகள் எனது உள்ளத்தில் இருந்த கேள்விக்கு அழகான பதிலாக அமைத்துவிட்டது.
அதாவது, இறை கட்டளைகளை முழுமையாக பின்பற்றுவதில்தான் தீர்வு இருக்கிறது என்று சம்பூர்ணமாக விளங்கியது. பாடம் முடிந்ததும் எதிர்காலத்தை குறித்த எனது முடிவை ஆசிரியரிடம் தெரிவித்தேன். அவர் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார். எனக்காக பிரார்த்தனையும் செய்தார். மத்ரஸா முடிந்ததும் நகர் பள்ளிக்கு சென்றேன். அந்த பள்ளி வாசலில்தான் கலையிப்பாவை பார்க்க முடியும் என்பதால்தான் அங்கு சென்றேன். ஆனால் கலையிப்பா அந்த நாள் மிகுந்த வேலைகளில் ஈடுபட்டு இருப்பதைக் கண்டேன். அதனால் பள்ளி வாசலில் சற்று அமைதியாக அமர்ந்து நடக்கும் விடயங்களை கவனித்துக் கொண்டு இருந்தேன். ஒரு நபர் பள்ளிக்குள் தள்ளாடிக் கொண்டே நுழைந்தார். அவரது ஆடைகள் சற்று வித்தியாசமாக இருந்தன. அவர் தொழுகையை முடித்துவிட்டு சற்று நேரம் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். பின்னர் கலீபாவை சந்திக்கும் வரிசையில் உட்கார்ந்து கொண்டார். எனது உள்ளம் அவரிடம் பேச விரும்பியது. அதனால் அவர் அருகில் நானும் அமர்ந்து கொண்டேன்.
நான் அவரிடம் என்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு, நீங்கள் கவலையில் இருப்பதாக தோன்றுகிறதே என்று கேட்டேன். அதற்கவர், ஆம், நான் மிகுந்த மனவேதனையில் இருக்கிறேன் என்று கவலையுடன் கூறினார்.
நான் ஏன் என்று கேட்க அவர் காரணத்தை சொல்ல துவக்கினார். எனது பெயர் கரீம், நான் வேறு மாகாணத்தை சேர்ந்தவன். என்னிடம் ஒரு தோட்டம் இருக்கிறது. அதில் பழ வர்க்கங்கள், பேரிச்சம், ஒலிவம், திராட்சை என எல்லாம் இருக்கிறது.
ஆனால் எங்களது மாகாண கவர்னர் மகன் எனது தோட்டத்தை விலைக்குக் கேட்டார். எனக்கு விற்பதில் விருப்பம் இல்லை என்று தெரிந்ததும் ஏதேதோ காரணம் சொல்லி அதிகார பலம் மூலம் என்னிடம் இருந்து அதை வாங்க நினைக்கிறார். நானும் அவரிடம் பலவாறாக சொல்லி பார்த்தும் அவர் கேட்பதாக இல்லை.
கவர்னரும் எனது விவகாரத்தை சட்டை செய்வதாக இல்லை. அதனால்தான் கலீபாவை தேடி வந்திருக்கிறேன் என்றார். நான் அவரிடம், அப்படியானால் உங்களுடைய கவர்னர் நல்லவர் இல்லையா என்று கேட்டேன்.
அவர் இந்த கேள்விக்கு ஒரு விசித்திரமான கேள்வியை என்னிடம் திருப்பிக் கேட்டார். நல்லவர் என்று நீங்கள் கேட்பது இறைக்கட்டளை அடிப்படையிலா அல்லது மக்கள் மத்தியிலா என்று. அவருடைய இந்த கேள்வி ஒரு நிமிடம் என்னை உறைய வைத்தது. சொல்வது அறியாது சற்று நேரம் திகைத்தேன். பின் அவரிடம், உங்களுடைய இந்த கேள்வியே எனக்கு புரியவில்லையே, பதிலை எவ்வாறு நான் கூறுவேன் என்றேன்.
அதற்கவர் கூறினார், இறை கட்டளைகள் தெளிவானவைதான், ஆனால் மனித தந்திரங்கள் விசித்திரமானவை என்றார். நான் மீண்டும் குழப்பத்தில் ஆழ்ந்தேன். இவர் என்னதான் சொல்கிறார் என்று எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன். அவர் தொடர்ந்தார், என்னுடன் தவறாக நடந்து கொண்டது கவர்னருடைய மகன்தான்.
நான் சகாத் விவகாரத்தில் அரசை ஏமாற்றுவதாக என் மீது அவதூறு சுமத்தினார். அவருடைய நண்பர்கள் இந்த அவதூறுக்கு சாட்சியம் கூறினர். இப்போது கவர்னர் என்ன செய்வார்? கடைசியில் எனது தோட்டத்தை சேதப்படுத்துவதாகவும் அழிவு வேலைகளில் ஈடுபடுவதாகவும் அவர்கள் என்னை எச்சரிக்கின்றனர். அதனால்தான் விடயத்தின் விபரீதம் கருதி கலீபாவிடம் வந்திருக்கிறேன். கவர்னர் நல்லவரா கெட்டவரா என்று எனக்கு சொல்லத் தெரியாது. ஆனால் அவரிடம் நீதி கிடைக்காது என்று எனக்கு தெரியும் என்றார். இப்போது எனக்குள் நானே கூறிக்கொண்டேன், மனிதர்களுக்கு இறைவன் எவ்வளவு அழகாக வழிகாட்டினாலும் பேராசை, சுயநலம் என்னும் நோய்கள் மனித கண்களை மறைத்து விடுகின்றன என்பதாக.
சற்று நேரத்தில் கரீம் கலீபாவை சந்திக்கும் நேரம் வந்தது. கரீம் கலீபாவிடம் அனைத்து விடயங்களையும் விவரித்தார். அதற்கு கலீபா, சரி, நாளை கவர்னரையும் அவர் மகனையும் அழைத்து விடயத்தை விசாரிப்போம் என்றார். அதற்கு கரீம், கலீபாவே, கவர்னர் மகன்தான் என்னுடன் தவறாக நடந்து கொண்டது, கவர்னர் அல்ல என்றார்.
அதற்கு கலீபா, உங்களுடைய இந்த விவகாரத்தை தீர்க்க வேண்டியவர் உங்கள் கவர்னர்தான். நீங்கள் என்னிடம் வந்திருக்கிறீர்கள் என்றால் உங்கள் கவர்னர் சரியாக செயலாற்றவில்லை என்று தானே அர்த்தம் என்று கேட்டார்.
கரீம் ஆமாம் என்று தலையசைத்தார். நானும் கரீம் அருகில் நின்று இருந்ததால் கலீபா என்னை பார்த்து, நீ சை தானே என்று கேட்டார். பதட்டத்துடன் ஆம் என்றேன். பின்னர் எனது எதிர்கால முடிவான எல்லை பாதுகாப்பு குறித்து சொன்னேன். கலீஃபா எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து எனக்காக துஆ செய்தார்.
நகர் பள்ளியில் இருந்து சாஹிர் மாமாவின் புத்தக கடைக்கு சென்றேன். அவர் கடையில் ஒரு பத்திரிகையை வாசித்துக் கொண்டிருந்தார். என்னை பார்த்தும், அட zaidh, என்ன விடயம் கடைக்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு நான், உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க வந்திருக்கிறேன் என்றேன். என்ன கேள்வி என்று கேட்டார். அதற்கு நான், ஒரு எல்லை பாதுகாப்பு வீரனாக எனது கடமை என்ன என்று கேட்டேன். அதற்கவர், இப்போதிலிருந்தே கடமை குறித்து சிந்திக்க துவங்கிவிட்டாயா என்று கூறி சிரித்தார். பின் தொடர்ந்தார், நாம் அனைவரும் நமது வீடுகளில் இரவில் சுகமாக தூங்குகிறோம் என்றால் அதற்கு இந்த எல்லை பாதுகாப்பு வீரர்கள்தான் காரணம். இரவிலும் பகலிலும் நமது உம்மத்தை இவர்கள்தான் பாதுகாக்கிறார்கள். நம்பிக்கை, கட்டுப்பாடு, தியாகம் என அனைத்தும் இதற்கு தேவையாக இருக்கின்றன. 4 மாதங்களுக்கு தொடர்ந்தும் வீட்டையும் குடும்பத்தினரையும் பிரிந்து எல்லையில் இருக்க வேண்டும். எங்களது எல்லைகளில் சில பனி பாலைவனங்களாகவும் சில மணல் பாலைவனங்களாகவும் இருப்பதால் அதீத குளிரிலும் அதீத சூட்டிலும் சேவையாற்ற வேண்டிய நிலைமை உண்டாகலாம் என்றார். மாமா கூறியவற்றைக் கேட்டதும் எனது கால்கள் நடுங்குவதை என்னால் உணர முடிந்தது. ஒரு நிமிடம் நகர் பள்ளியில் ஆசிரியர் பணியிலேயே சேர்ந்து விடலாமா என்று தோன்றியது. மாமா எனது பயத்தை முகத்தில் இருந்து உணர்ந்து கொண்டார் போலும், zaidh, என்ன பயந்து விட்டாயா என்று கூறி சிரித்தார். ஆம், சற்று பயமாகத்தான் இருக்கிறது என்றேன். அதற்கவர், பயப்படாதே, இறை உதவி உனக்கு கிடைக்கும். எல்லை பாதுகாப்பு என்பது ஒரு வேலை மாத்திரம் அல்ல, அது மரணத்துக்குப் பின்னும் நன்மை தரக்கூடிய ஒரு செயலும் கூடத்தான் என்றார். சூரியன் மறையும் நேரமாகிவிட்டது என்பதால் சரி என்று தலையசைத்துவிட்டு அவசரமாக வீட்டுக்கு வந்தேன். பகல் உணவு சாப்பிடாததால் அதிக பசியாக இருந்தது. வீட்டுக்கு வந்தும் வராததுமாக அம்மாவிடம், எனக்கு உணவு தாருங்கள் என்றேன். அம்மா கவலையுடன் உணவை மேசையில் வைத்துவிட்டு பக்கத்தில் அமர்ந்தார். நான் எல்லை பாதுகாப்பு பணியைத்தான் தேர்ந்தெடுக்கப் போவதாக நினைத்துதான் கவலையுடன் இருக்கிறார் என்று நினைத்துக்கொண்டு, எதற்கு கவலையுடன் இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். ஒன்றுமில்லை, சாப்பிடு என்று மட்டும் கூறிவிட்டார். சாப்பிட்டு முடிந்ததும் சிறிது நேரம் வீட்டு வாசலில் அமர்ந்து இருந்தேன். அன்றைய நாள் நடந்த நிகழ்வுகள் எனக்கு கற்றுத் தந்த பாடங்களை சிந்தித்துப் பார்த்தேன். ஆசிரியர் கற்றுத்தந்த நோக்கம் கட்டுப்பாடு, பயணி கரீம் சொன்ன நல்லவர் குறித்த விடயம், மாமா விளக்கிய எல்லை பாதுகாப்பு பணி என எல்லாம் எனது மனதில் வந்து போய்க் கொண்டு இருந்தது. அம்மாவின் அமைதி கூட எனக்கு ஒரு பாடத்தை கூறியது. அதுதான் இரத்த பாசம். அவர் என்னிடம் எதுவும் கூறிக்கொள்ளவில்லை என்றாலும் அவரது தொண்டையை கவலை அடைத்திருப்பதை என்னால் அழகாக உணர முடிந்தது.
இப்படி சிந்தித்துக் கொண்டே இரவு உறங்கும் நேரமாகிவிட்டது. கட்டிலுக்கு சென்று கண்களை மூடிக்கொண்டு சிந்தித்தேன். எப்படியும் தூக்கத்துக்குப் பின் நான் ஜெய்பாகத்தான் எழுந்திருக்கப் போகிறேன் என்பதால் எனது உலகில் நான் செய்ய வேண்டிய பணிகளை குறித்து சிந்தித்துக் கொண்டே உறங்கிவிட்டேன். கனவில் அந்த கதவை பார்த்தேன். அந்த முதியவர் என்னிடம், பதில்களின் உலகத்தில் பதில்கள் கிடைத்ததா என்று கேட்டார். நான், ஆம் கிடைத்தது, ஒவ்வொரு நாளும் புதுவித பதில்கள் என்று சிரித்துக்கொண்டே கூறினேன். அந்த கதவுக்குள் நுழைந்ததும் ஜெய்பாக கண் விழித்துக் கொண்டேன்.